Hi friends, welcome to covairevathisamayal. நம்ம வந்து சூப்பரான சாஃப்டான பஞ்சு போல் அப்பம் தாங்க செய்ய போகிறோம். இந்த அப்பம் வந்து ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த அப்பம் செஞ்சிடலாங்க. இப்போ வாங்க இந்த அப்பம் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அதே ஒரு கப்பில் வந்து நான் வீட்டில் அரைச்ச சாதாரணமான இடியாப்ப மாவு தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்லங்க. அது கூட ஒரு பேக்கிங் சோடா கொஞ்சம், 3 ஏலக்காய், அதே கப்பில் வந்து ஒரு 3/4 கப்பு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் ஜீனியும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சுடுதண்ணி வந்து ஒரு கப்பு சேர்த்துருக்குறாங்க. சுடுதண்ணி ஊற்றி தான் அந்த மிக்சியில் அரைச்சிட்டு வரணுங்க. அப்போ தான் நல்லா அப்பம் சாஃப்டாக இருக்கும். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப கெட்டியாக இருக்குது. அதனால் இன்னொரு கப்பு சுடுதண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 2 கப்பு சுடுதண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஸ்பூனில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது அரைச்சாச்சு. நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணுங்க. அப்போ தான் அப்பம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற்றி எடுத்துடலாங்க. ஒரு அப்பம் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி பண்ணி விடுங்க. அதை திருப்பி விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் மறுபடியும் நம்ம அப்பம் ஊற்றணும். நல்லா எலும்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம அடுத்த அப்பம் ஊற்றிக்கலாம். கரண்டி வந்து நல்லா குழிக்கரண்டியாக இருக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு அப்பம் வெந்ததுக்கப்புறம் திருப்பினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அடுத்த அப்பம் ஊற்றணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அப்பத்தையும் திருப்பி விட்டுட்டு மறுபடியும் நம்ம இன்னொரு அப்பம் ஊற்றிக்கலாம். டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. வேலை ரொம்ப ஈஸி. இப்போது நம்ம வெந்த அப்பத்தை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ எல்லா அப்பம் வெந்துருச்சு. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவில் நம்ம அப்பம் சுட்டு எடுத்துடலாங்க. நம்ம வந்து சுடுதண்ணியை ஊற்றி மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் தான் பாருங்கள் அப்பம் நல்லா புசு புசுன்னு இருக்குது. பேக்கிங் சோடா சேர்த்தோன்னே மாவை வந்து 5 நிமிஷம் ஊற வைக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து உடனே அப்பம் சுட்டு எடுத்துடணும்.
அவ்வளோதாங்க, அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பரான சாஃப்டான பஞ்சு போல் அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.